Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று 54-29 ஜெயிச்சிட்டோம். ஜாலி தான் உங்களுக்குலாம். எஸ், தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் நைட்டே ரிவ்யூலாம் போட்டுட்டோம். பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துருங்க. சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிடுவோம், அது ரொம்ப முக்கியம். ராம்குமார்ன்ற ஒரு $2, நாராயணன் அப்புறம் ஆவடி அவர் ஒரு 40 rupees contribute. Thank you so much friends, fans, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்கும், டாலர் சிம்பிளில் thanks சிம்பிளில் தேங்க்ஸ்னு, அது அமுக்கிங்கன்னா சூப்பர் thanks. Minimum 40 rupees கம்பல்சரியில் request. Channel வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ அவங்க பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப்ல உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவோம். ரைட், விஷயத்துக்கு போகலாம். இப்போ என்ன பேச போகிற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ரொம்ப முக்கியமான செக்மெண்ட் இல்லையா? என்ன பேசுனாங்கன்னு ரெண்டு டீமை பற்றி கொண்டு வரோம். ஃபர்ஸ்ட்டு இப்போ தமிழ் தலைவாஸ். ரைட், கோச்சு சாகர் மட்டும் தான் வந்தாங்க. இன்றைக்கி சாகர்கிட்ட நிறைய கேள்வி கேட்டாங்க. ரைட், சாகர்கிட்ட கேள்வி கேட்ட கேள்வி வந்து அப்புறம் வரேன். ஃபஸ்ட்டு கோச்சுட்டு என்ன கேட்டாங்கன்னு பார்ப்போம். அப்புறம் கோச், பிக் வின் டுடே, என்ன நினைக்கிறீங்க, your thoughts on தட்னு. அவர் சொன்னார், ஆமாம், வெரி இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு, எஸ்பெஷலி தெலுங்கோட ஹோம் கிரவுண்டில் விளாட்றோம். எங்கள் பிளேயர்ஸோட moral was very high and வரப்போகிற மேட்ச்லையும் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவோம். ஏன்னா இந்த வின்னுனால பிளேயர்ஸு அண்ட் என்னோட மோரல் கூட ரொம்ப ஹை கான்ஃபிடன்ஸ் ஹை லெவலுக்கு வந்துச்சு அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், பேக் டு பேக் 3 வின்னு ஜெயிச்சிட்டிங்க, specially Patna Pirates, Bulls and Telugu Titans. Can இப்போ பிளே ஆஃப் கண்ணுக்கு முன்னாடி தெரியுதா, நசர் ஆற அப்படின்னு கேட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கா பிளே ஆஃப்னு. निश्चित रूप पे पहले भी कह चुका हूँ कि हम हर टीम को ईजी नहीं लेंगे और मुकाबला करेंगे और इरादा है प्ले ऑफ जाने की அப்படின்னாரு ஹிந்தியில். டக்குன்னு தமிழில் சொல்லிடுறேன். கண்டிப்பாக டெஃபினெட்லி நான் முதல்ல இருந்தே நாங்கள் சொல்லிட்டு இருந்தேன், நான் சொல்லிட்டு இருக்கேன், எல்லா டீமும் டஃப்பு, யாருமே ஈஸி கிடையாது. டஃப் ஃபைட்டு தான் கொடுப்போம் எல்லாத்துக்கும், அதான் கொடுத்துட்டு வரோம். அண்ட் எங்களோட இன்டென்ஷனே அதான் பிளே ஆஃப் போகணுன்னு. कोई சந்தேகம் नहीं, அதான் எந்த டவுட்டும் இல்லை, பிளே ஆஃப் போகிறது தான் எங்களுடைய aim. Will try winning all the மேட்சஸ்ன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தருக்காரு, உங்கள் டீம் வந்து வெல் ஆயில்டு மிஷின், ஒரு மிஷின் எப்படி நல்லா ஆயில் பண்ணால் அப்படி வேலை செய்யுமோ அது மாதிரி ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ட்ரபுளாக இருந்தது, பட் இப்போ ரொம்ப ரொம்ப பிரமாதமாக விளாட்றீங்க, காம்பினேஷனில் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு பேருக்கு, என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஆமாம், ஃபஸ்ட்டு 5 மேட்சஸ் நாங்கள் லாஸ்ட் மேட்ச் மூமெண்ட்டில் தான் தோற்றோம், லாஸ்ட் 5 நிமிஷத்தில் சரியாக விளையாடலை, நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோம், அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். சப்போஸ் அந்த மேட்ச்லாம் இங்கே ஜெயிச்சிருந்தா இன்னும் ஒரு 20 பாயிண்ட் ஏறி இருக்கும், டாப் 4ல் இருந்திருப்போம் நம்ம. நிறைய மிஸ்டேக்ஸை கற்றுக்கிட்டாங்க பிளேயர்ஸு, நானும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். We learned a lot from mistake, தவறுகள்லேருந்து கற்றுக்கிறது தான் நான் மனுஷன் அப்படின்னாரு. அதனால் கற்றுக்கிட்டு இருக்கோம் நாங்களும் மிஸ்டேக்லேருந்து. Now I feel, நான் எனக்கு தெரியுது இப்போ ஃபுல் டீமும் and our captain thinking properly, கரெக்டாக திங்க் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதே மாதிரி திங்கிங் தான் மிஸ் ஆச்சு லாஸ்ட் 5 நிமிஷத்தில். அதை நான் எப்போ சொல்லுவேன் இல்லையா, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அதை சொல்கிறாரு. ஸோ we all are கான்ஃபிடென்ட்னாரு. அப்புறம் அஜிங்க்யா பவார் 11 பாயிண்ட் எடுத்தார். சாகர், சாஹில் குலியா, இமான்ஷு எல்லாருமே சேர்ந்து பவனை அவுட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. வெரி குட்டா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்ன, ஆமாம், நான் எல்லா பிளேயருக்கும் பிளான் பண்ணி தான் நாங்கள் வருவோம், பவனுக்கும் பிளான் தான் பண்ணோம். ஃபுல் டீம் அண்ட் கேப்டன் கூட நான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு மூவும் எதிர் டீமோட மெயின் பிளேயரோட ஒவ்வொரு மூவும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அவங்கக்கிட்ட. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. நான் வெறும் சொல்லி கொடுத்து அவங்க உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா ஒன்றும் ஆகாது. பட் they really understood. நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விளாண்டாங்க. I'm very happy அப்படின்னாங்க. அப்படி தான் சொன்னேன். அவர்கிட்ட இவ்வளோ தான் கேள்வி. நம்ம சாகர்கிட்ட வருவோம். சாகர்கிட்ட கொஞ்சம் பொதுவாக ஒரு கேள்வி ரெண்டு தான் கேட்பாங்க, இல்லை ஒன்றரை கேள்வி கேட்பாங்க. இன்றைக்கி அஞ்சு கேள்வி கேட்டாங்க, லைனாக சொல்லிடுறேன். அப்புறம் சாகர், இன்றைக்கி ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸு, ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸு. அஜிங்க்யா பவார் ஒரு 11 பாயிண்ட் எடுத்துட்டாரு. அப்புறம் மொமெண்டம் உங்ககிட்ட இருக்குது. அண்ட் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாங்க. ஆமாம், நாங்கள் எப்போதுமே கோச் கிரெடிட் தான். கோச் சாப்கா இன்னும் இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் விளையாடுறோம். அண்ட் அதனால தான் எல்லாம் நல்லா விளையாட முடிஞ்சது. எஸ், நாங்கள் இன்னும் வரப்போகிற மேட்ச் இன்னும் நல்லா விளையாடுவோம் அப்படின்னாங்க. அப்புறம் இன்னொரு அதே கேள்வி தான். பேக் டு பேக் ஜெயிச்சிட்டிங்க, மூணு வின்னு, ஹேட்ரிக் வின்னு, how you assess, எப்படி இதை பார்க்குற நீ இந்த பர்ஃபார்மன்ஸ் என்னாரு. ஆமாம், நாங்கள் மிஸ்டேக்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். பிளான் பண்ணபடி தான் நாங்கள் மேட் உள்ள இறங்கினோம். அண்ட் 100% எல்லோரும் போட்டாங்க. டெஃபினெட்லி நம்மளுக்கு பிளே ஆஃப் ஜாயிங்க, டெஃபினட்டாக போவோம் பிளே ஆஃப்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். கோச் என்ன சொன்னால் அதை பற்றி தான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு. அப்புறம் கேட்டாங்க, இமான்ஷு லாஸ்ட் மேட்ச்சில் நான் ஒன்று கேட்டேன், இமான்ஷு நல்லா அசிஸ்ட் பண்ணாருன்னு நீ சொன்ன, இன்றைக்கி அசிஸ்ட் மட்டும் இல்லாமல் பாயிண்ட் வேறு எடுத்துட்டாரு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாங்க கேட்டாங்க. அவர் சொன்னார், yes, and Himanshu very good player. Tackle மட்டும் இல்லை, தேவைப்படும் போது ரைடு பாயிண்ட் எங்களுக்கு எடுத்து கொடுத்தாரு. அண்ட் இன்னுமே வரப்போகிற மேட்ச்சில் எல்லாத்தையும் கண்டினியூஸாக விளையாடுவோம். ஸ்டார்டிங்கில் அவர் விளையாடாதது பெவகூஃபின்னார். அதாவது நாங்கள் அவர் ஸ்டார்டிங் செவனில் ஸ்டார்டிங்கில் வைக்காதது ஒரு பெரிய தப்பு. அங்கே நாங்கள் வச்சுருந்தா இன்னும் நிறைய மேட்ச் ஜெயிச்சிருப்போம். Is a good player, இனிமேல் கண்டினியூஸாக எல்லா மேட்சும் விளையாடுவார் அப்படின்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, நரேந்தர் சொல்ல மாதிரிலாம் பாயிண்ட் எடுத்துகிட்டே இருக்காரு. அண்ட் அஜிங்க்யா பவார் அண்ட் நரேந்தர் அவங்க தான் உங்களுக்கு மெயின் ரைடர், அதை பற்றி சொல்லுங்க. அவன் சொன்னா, ஆமாம், ரெண்டு பேர் தான் மெயின் ரைடர் தான், நீங்களே சொல்லிட்டீங்களே. எப்பப்போ தேவை அப்பப்போ பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. எங்களுக்கு பூரா பரோசா, எங்களுக்கு ஃபுல் ட்ரஸ்ட் இருக்குது அவங்க மேலே. கண்டிப்பாக பர்ஃபார்ம் நல்லா பண்ணுவாங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. I'm happy for தட்னாங்க. அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் யூ மும்பா அடுத்த மேட்ச்சு, போன ஃபர்ஸ்ட் மேட்ச்சு பிக் மார்ஜினில் தோத்திங்க. அண்ட் இப்போ அவங்களோட மோரலில் டவுனாக இருக்குது யூ மும்பா. ஸோ இதான் கரெக்ட் டைம் உங்களுக்கு ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு 1-1ன்னு, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு. சாகர் சொன்னார், भूल जाओ, ஃபர்கெட் it. பழைய மேட்ச்லாம் நாங்கள் ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். ஜஸ்ட் மைண்டில் ஓடிட்டு வருமே தவிர அதே நினச்சி கவலைப்படுறதில்ல. But will do, coach साहब जैसे बताएंगे, கோச் சாப் என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் நாங்கள் விளையாட போகிறோம். அண்ட் 2 நாள் பிரேக் இருக்குது. கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணி, ஸ்ட்ராட்டஜிலாம் ஒர்க் அவுட் பண்ணி இன்னும் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வருவோம். அண்ட் எல்லா டீமும் டஃப் டீம் தான், வரப்போகிற டீம் எல்லாம் will do very well அப்படின்னார். அவ்வளோதான். இது மொத்தமாக இதுதான் இன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. அண்ட் தமிழ் தலைவாஸ் அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். அப்டேட் பண்ணிட்டோம். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.